அப்புறம் என்னோடய இன்டர்வியூக்கு அம்மா தான் கூட வர்றாங்க. பிறகு அடுத்த நாள் தான் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. அந்த மாதிரி நேரமும் பள்ளி, மாணவர்கள், ட்ரில்லு, அதிகாரிகள், போட்டி, பரிசு அப்படின்ட்டு பயணப்பட்ட ஒரு மனிதர். நான் இன்றைக்கி இத்தனை ஆயிரம் மேடைகள் கடந்து சமூக களத்தில் நான் அவ்வளோ துணிச்சலோடு நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழு விதையும் அஸ்திவாரமும் அவர் தான். என்னுடைய டீச்சர் ட்ரைனிங் படிக்கிற அந்த காலகட்டம் வரைக்கும் கொஞ்சம் நிதானமாகத்தான் எங்கள் அப்பாவுடைய பணிகள், என்னுடைய மேடைகள் சார்ந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களுடைய உழைப்பும் பயணமும் தியாகமும் அவங்க அதுக்காக ஓடுனதும் என்னை எப்படியாவது வந்து மேடைகளில் சிறந்த பேச்சாளராக ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த அளவுக்கு வேறு எந்த வீட்டிலையாவது ஒரு பெண்ணுடைய தகப்பனாக இருந்து இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு யாராவது வேலை செய்வாங்களா அப்படின்னா தெரியல அப்படிங்கிற பதிலை தான் சொல்லணும். இந்த சமூகத்தை நாம் தொடர்ந்து உற்று நோக்கி கொண்டு இருக்கிறோம். மேடையில் பேசக்கூடிய அப்படிங்கிற இந்த விஷயத்துக்குள்ள பேர், புகழ், அங்கீகாரம், நான் யார் அப்படிங்கிறத வந்து இந்த உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிற வைராக்கியம் இதெல்லாம் இருக்கும் தொடக்க நிலையில். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்ம ஜெயிப்போம். உலக அறிந்த பேச்சாளராக மாறுவதற்கு சில பேருக்கு களங்கள் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது மனிதன் என்ன செஞ்சிடறான், இறைவன் கொடுத்த பேச்சாற்றலை காசுக்கு வித்துறான். காசுக்கு தன்னுடைய பேச்சை விற்றுவிட்டு இந்த உலகத்தில் சமூகத்தை பற்றியும் நாட்டுப்பற்றை பற்றியும் தியாகத்தை பற்றியும் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய படிப்பினையாக என்னுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு. பேச்சு என்பது காசுக்கானதல்ல, அது சமூக மாற்றத்துக்கானது அப்படிங்கிறத இஸ்லாத்துக்கு முன்னாடியே கையில் எடுத்து நான் பயணிப்பதற்கு என்னோடய அப்பாவோட அந்த ஆரம்ப காலகட்டத்தினுடைய தியாகங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய பாடமாக இருந்துச்சு, ரொம்ப பெரிய விதையாக இருந்துச்சு. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. எனக்கு ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் கடலூர் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் டீச்சர் ட்ரைனிங் படித்து முடித்த உடனேயே எனக்கு வேலை கிடச்சிருச்சு. அந்த கடலூர் மாவட்டத்தினுடைய ஒரு கிராமம், அப்போ வந்து காட்டுமன்னார் கோயில் அப்படின்னு ஒரு ஊர், அதுக்கு பக்கத்தில் லால்பேட்டை அப்படின்ற ஒரு இஸ்லாமிய ஊர், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எள்ளேரி என்று சொல்லக்கூடிய மிகச்சிறிய ஒரு கிராமம். அந்த எள்ளேரிங்கிற கிராமம் ஒரு முஸ்லீம் கிராமம், பெரும்பாலானோர் முஸ்லீம்கள்.
அங்கே தான் முதன் முதல்ல அங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் எனக்கு வேலை கிடைக்கிது. குரானை பற்றியோ நபிகளாரை பற்றியோ இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கை பற்றியோ எதுவுமே தெரிந்திருக்காத அந்த காலகட்டம். அங்கே வேலை கிடைச்சிருச்சு, அங்கே போயாச்சு. ஒரு இஸ்லாமியர் அவங்களுடைய வீட்டு மாடியில் தான் வாடகைக்கு இடம் பிடிச்சி அங்கே நானும் இன்னொரு ஆசிரியையும் தங்குறோம். ரொம்ப வித்தியாசமான வாழ்வியலை நாங்கள் பார்க்குறோம் அவங்களுக்கு நடுவில். ஆனால் அதை பற்றி பெரிய அக்கறையோ அது என்ன அப்படிங்கிற தேடலையோ எதுவுமே எனக்கு அங்கேருந்து கிடைக்கப்பெறலை. குரானை பற்றியோ ரசுல்லாவை பற்றியோ எதுவுமே அங்கே அந்த மக்களுடைய வாழ்க்கையிலேருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய நசீபு எனக்கு அப்போ இல்லை. அங்கே வந்து வெள்ளிக்கிழமை விடுமுறை, ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம். எனக்கு இத்தனை வருடம் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து நம்ம பார்த்தது ஞாயிற்றுக்கிழமைனா விடுமுறை அப்படிங்கிறது தான். ஆனால் வெள்ளி என்ன விடுமுறை அப்படிங்கும்போது தான் வெள்ளிக்கிழமை இஸ்லாமிய மக்கள் தொழுகுவாங்க, அதுக்காக அவங்களோட ப்ரேயருக்காக அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அங்கே இருந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கும்போது தொடர்ந்து டிவி சேனல்களோட டாக் ஷோஸ், ராஜ் டிவியோட அகட விகடம் அப்படிங்கிற டாக் ஷோ, அதில் தான் முத முதல்ல வத்தலக்குண்டு அந்த ஊரில் போய் பேசுகிறோம். ஆடிஷனுக்கு போகணும், பேசணும், செலக்ட் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் செலக்ட் ஆகிட்டா அதுக்கு ரிஹர்சல்ஸ் பார்ப்பாங்க, பிறகு பேசணும். அந்த மாதிரி சில இதில் ரிஹர்சல்ஸ் இருக்கும், சில இதில் ரிஹர்சல்ஸ் இருக்காது. டாக் ஷோஸ் அந்த மாதிரியான நெறியாள்கை செய்யக்கூடியவங்களோட அப்படித்தான் அந்த நிகழ்ச்சிகள்லாம் பிரபலமாகி இருந்த காலகட்டம். அதுக்கப்புறம் அகட விகடமில் பேசுகிறேன். போயிட்டு பேசும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாரு எங்கள் அப்பா. ஒவ்வொரு ஊருக்கும் கூட்டிகிட்டு போகிறதும் பயணப்படுறதும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் பேசின முதல் டாக் ஷோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். டிவி சேனல்கள் அந்த வேலைகளை செய்கிறதுக்கும் போய் மெனக்கெடுறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஊர்லேருந்து அடுத்தடுத்த ஊர்களுக்கு பயணித்து எவ்வளவு தூரமாக இருந்தாலும் அந்த ஆடிஷனுக்கு போகிறது அப்படிங்கிறது. அப்போது நிறைய தலை நிறைய மல்லிகைப்பூ வைப்பேன் நான் மேடைகளுக்கு. இப்போ எங்கள் அப்பா ஒவ்வொரு தடவையும் 100 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வர்றது. அப்போ 100 ரூபாய்க்கு பூ அப்படிங்கிறது 2002, 2003 அந்த காலகட்டங்களில் ரொம்ப அதிகமான பூ தான் இருக்கும். அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வைக்கிறது, தலை நிறைய வைக்கிறது. நிகழ்ச்சி முடித்தோடனே கலத்தி தூக்கி போட்டுறது. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் பேணுதலாக, பூவாக இருக்கட்டும், நாப்கினாக இருக்கட்டும், அந்த மேடைகளுக்கான அவசர தேவைகள் எதுவாக இருந்தாலும் அப்பா தான் ஓடுவாங்க. அப்பா அதை வாங்கிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு வாங்க, அப்பா அதை செய்யுங்க. மறக்க முடியாத பேருதவிகளும் ஒரு பரிவும் நமக்காக வேலை செய்யக்கூடிய அந்த தியாகமும் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த காலத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு யோசித்து பார்க்குறேன். இல்லை அப்படிங்கிற பதில் தான் பாதி பதிலாக வருது. அப்பா அவரோட வேலையை செய்கிறாரு, நம்ம மேடைக்கு போகணும், அதனால் அவர் அந்த வேலையை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயமாக இருக்கும். யோசித்து பார்க்குறேன், இப்போயும் நான் யோசித்து பார்க்குறேன். அந்த ராஜ் டிவி அகடவிகடம் டாக் ஷோ பேசுகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஊர்களுக்கு பட்டிமன்றங்களுக்கு பயணப்படுறது. கிட்டத்தட்ட நான் சிதம்பரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு பக்கம் வரணும், அவர் திண்டுக்கல்லேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு பக்கம் வரணும். இடையில ஒரு மிட் பாயிண்டில் சந்திச்சுக்குவோம். சந்திச்சுட்டு எவ்வளவு தொலைவு, கிட்டத்தட்ட அந்த வேதாரண்யம் அந்த மாதிரியான பகுதிகளுக்கெல்லாம் போகும்போது 10 மணி நேரத்திலிருந்து 15 மணி நேரம் பயணம் செஞ்செல்லாம் வருவோம். பஸ்ஸில் மாறி மாறி வரணும். இப்படி 15 மணி நேரம் ட்ராவல் பண்ணியெல்லாம் வர்றது. அப்பா அவரோட வயசுக்கு வந்து ஓடி வருவார். வந்து தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து மேடைக்கு ஏற்றி விட்டு கை தட்டுறது. மேடையில் நிகழ்ச்சி அப்போ பாட்டு பட்டிமன்றங்கள் நிறைய நடத்துவாங்க. 5 மணி நேரம் கூத்து நடக்கும். அப்போ பழைய பாடலா புதிய பாடலா, கண்ணதாசனா வைரமுத்துவா, இப்படியான தலைப்புகள்லாம் நான் பேசினது உண்டு. அந்த தலைப்புகள்லையும் போய் கார்கில் போரை பற்றியும் அன்னை தெரசாவை பற்றியும் அறிஞர் அண்ணாவை பற்றியும் வாஞ்சிநாதனை பற்றியும் இப்படி இந்த விடயங்களை அதுக்குள்ளே கொண்டு போய் எப்படியாவது வைக்கிறது அப்படிங்கிற முயற்சிகளை தான் செஞ்சு கொண்டிருந்தேன். கடைசி 5 நிமிஷம் சில இடத்துல கொடுப்பாங்க, சில இடத்துல அந்த 5 நிமிஷம் கூட இருக்காது. சில இடத்துல பேசாமல் வந்த பொழுதெல்லாம் உண்டு அந்த கால சூழ்நிலை கருதி. அப்போ ரொம்ப மனசு சங்கடமாக இருக்கும், என்னடா 8 பேர் பேசுகிறாங்க, நம்ம கடைசியில் நம்மளுக்கு அந்த 5 நிமிஷம் வாய்ப்பு கொடுக்கல, எல்லாரும் 3/4 மணி நேரம்லாம் பேசினாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஜோக்குன்ற பேரில் பெண்களை கழுவி கழுவி ஊற்றக்கூடிய கேவலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் பெரும்பாலும் இருக்கும் அந்த நகைச்சுவைங்கிறதுக்கு பின்னாடி. அதெல்லாம் எனக்கு ஏற்பே இருக்காது. என்னோடய போர்ஷனை அதிலிருந்து அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு எப்படி செய்யணும் அப்படிங்கிற முயற்சிகளில் இருப்பேன். நிறைய அதில் நான் தோல்வியுற்ற ஒரு பேச்சாளர் அப்படின்னா அவர்களால் அடையாளம் காணப்பட்டேன். 3ஆம் தரம் 4ஆம் தரம் என்று பேசக்கூடிய அவர்கள் முன்னிலையில், ஏன்னா அவங்களுக்கு தான் மக்கள் கைத்தட்டுவாங்க, அவங்க ஜோக்கை தான் ரசிப்பாங்க, சிரிப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி செய்திகளையும் நாட்டுப்பற்றையும் தியாகத்தையும் நம்ம எதற்கு வழியவாவது உள்ளே கொண்டு போயிடணும் அப்படின்னு கவிதைகளை தூக்கி கொண்டு சுமந்த எனக்கு தோல்வியுற்ற பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு அடையாளம். சில மேடைகள் மட்டுமே நம்முடைய ஒரு செலக்டிவ் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில இடங்களில் மட்டுமே வெற்றி கிடைக்கும். சில இடங்களில், சில கிராமங்களில் அர்த்தராத்திரிக்கு மேல் பேசி கொண்டிருக்கிற 2 மணிக்கு நான் பேசுவேன் பட்டிமன்றம் 5 நிமிஷம். அந்த இடத்துல கைத்தட்டல்கள்லாம் நிறையா இருக்கும். பரவாயில்லையா, கிராமத்தில் கூட மக்கள் வந்து கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. இருக்கவெல்லாம் மடப்பைய கூட்டம்ங்கிற மாதிரி பேசக்கூடிய நகைச்சுவைங்கிற பேரில் பேசக்கூடிய சமூகத்தையும் வீட்டு பெண்களையும் கேவலப்படுத்தி பேசக்கூடியவர்களெல்லாம் பெரிய உத்தம அறிவாளிகள் மாதிரியும் அந்த மாதிரியான நிறைய மனிதர்களை நான் பார்த்துருக்கேன். அலுத்து போச்சு. எங்கள் அப்பா வந்து ஒரு டிஎம்எஸ் பாடகர் அப்படிங்கிறதுனால சில மேடைகளில் வந்து பாடுறதுக்கு வாய்ப்பு கேட்பாங்க. ஆனால் அவரோட முயற்சியை தாண்டி அந்த வாய்ப்பை கொடுப்பதற்கு மறுத்து எங்கள் அப்பா முகம் சுருங்கி போய் கவலையோட, அந்த புறக்கணிக்கப்பட்ட வலி வேதனையோட, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா பரவாயில்ல, என் மக பேசினா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு வலியை வெளிக்காமிச்சுக்காம வருவாங்க. ஆனால் சில சமயம் அது என்னை உலுக்கி எடுத்திருக்கும், என்ன மாதிரியான ஒரு சமூகம் இவையெல்லாம் அப்படின்னு. இவற்றையெல்லாம் கடந்திருக்கோம், கடந்திருக்காங்க. அதில் என்னென்னா 10 மணி நேரம் இங்கேருந்து பகலில் பிரயாணம் பண்ணி நிகழ்ச்சிக்கு போயிடுவோம். இரவு நிகழ்ச்சியாக இருக்கும். முடிச்சுட்டு அடுத்து 10-15 மணி நேரம் திருப்ப பயணப்பட்டு வரணும்ல, கிளம்புன இடத்துக்கு வந்து சேரணும் அப்படின்னா, அப்போ காலையில் பஸ்ஸு வந்து சில ஊர்களில் 4:30க்கு 5 மணிக்கு தான் முதல் பஸ் இருக்கும். இடையில வந்து 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் சில இடத்துல பஸ் ஸ்டாண்டுலேயே உட்காந்துருப்போம். நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ அப்பா உட்காந்துருப்பாங்க. சில சமயம் பஸ் ஸ்டாண்டு திட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பேன். அப்பா தூங்காமல் முழிச்சிட்ருப்பாங்க. நடந்து போவோம், வருவோம், டீ குடிப்போம், காஃபி. அந்த நேரத்தில் அந்த அன்டைம்ஸில் நம்ம சாப்பிட்ட அந்த உணவுகளே எனக்கு அந்த டைம்லேயே அல்சர் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உருவாக்குச்சு. ஆனால் வேறு வழி இல்லை, தூக்கம் முழிக்கணும், பயணங்கள் இருக்குது, பசிக்கும் வேறு அன்டைமில், வேறு வழி இல்லை, அவற்றை தான் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். இப்போ ஒரு காஃபி குடிப்போம், ஒரு வடை சாப்பிடுவோம் அப்படிங்கிற பொழுதுகளாக அந்த பொழுதுகள் இருக்கும். மொதல் பஸ்ஸுக்கு ஏறி உக்காந்தோம்னா அரை நாள் ஸ்கூலுக்கு லீவ் போட்டுட்டு ஓடுவோம். அப்பா வந்து என்னை வீட்டில் விட்டுட்டு இம்மிடியட்டாக ஸ்கூலுக்கு ஓடிடுவார். நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவேன். ஆனால் அப்பா ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க, உடனே பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாங்க. எவ்வளவு எனக்காக அந்த உடல் சிரமப்பட்டது அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிற அந்த பொழுதுகளை யோசித்து பார்க்கும்போது என் உள்ளமெல்லாம் நொறுங்கி குற்ற உணர்ச்சியில் பாடாப்படுது. நம்ம இன்னும் அப்பாவை பேணுதெல்லாம் கவனிச்சிருந்துருக்கணுமே அப்படின்னு.